அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வரோம். ராமாயணம், மகாபாரதம் இந்த இரண்டு காவியங்களிலுமே இடம்பெறும் அவதாரம் தான் பரசுராமரின் அவதாரம். அவரை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. ராமாயணம், மகாபாரதம் இந்த இரண்டு காவியங்களிலுமே இடம்பெறும் அவதாரம் தான் பரசுராமர். ராமனும் கிருஷ்ணனும் தங்களது ஆயுட்காலம் முடிந்ததும் மீண்டும் திருமால் அம்சத்தில் கலந்தனர். ஆனால் பரசுராமராகிய நானும் சிரஞ்சீவி, கலியுக முடிவில் கல்கி அவதாரத்தில் கலக்க காத்திருக்கிறேன். என் தந்தை ஜமதக்கனி ஒரு மாபெரும் முனிவர். என் தாய் ரேணுகாதேவி விதர்ப்ப மன்னனின் மகள். என் தாய்க்கு ஐந்து மகன்கள். அவர்களில் ஒருவன்தான் ராமபத்ரன். அந்த ராமபத்ரன் நானே ஆவேன். நான் சிவனை குறித்து கடும் தவம் செய்து மகாபரசு என்கின்ற கோடாரியை அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டேன். அதற்கு பிறகு என்னை பரசுராமன் என்று அழைக்கத் தொடங்கினார்கள். பரசு என்றால் கோடாரி என்பது பொருள். அதை தாங்கியிருப்பதால் தான் எனக்கு பரசுராமன் என்ற பெயர். பெரும் கோபம் கொண்டவன் என்று என்னை குறிப்பிடுவதுண்டு. என்றாலும் என்னுடைய அமைதியான தீர்க்க தரிசனத்தால் தான் என் தாயை என்னால் காப்பாற்ற முடிந்தது. எனது பெற்றோரும் சகோதரர்களும் சுரபி என்ற தெய்வீக பசுவோடு நாங்கள் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். காமதேனுவின் மகளான சுரபி கேட்டதையெல்லாம் கொடுக்கும் தன்மை கொண்டது. எனவே எங்கள் வாழ்க்கையில் குறை எதுவுமே இல்லை. நாங்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். சுரபியின் சிறப்பை கேள்விப்பட்ட மன்னன் கார்த்த வீரியார்ஜுனன் அந்த பசுவை தனக்கு கொடுக்குமாறு என் தந்தையிடம் கேட்டான். அவர் மறுத்துவிட்டார். நான் இல்லாத சமயத்தில் ஆசிரமத்திற்கு வந்த மன்னன் சுரபியை கவர்ந்து சென்று விட்டான். என்ன ஒரு அநியாயம்! கையில் கோடாரியுடன் அரண்மனைக்கு சென்றேன். நான் மன்னனை போருக்கு வருமாறு சவால் விடுத்தேன். தொடர்ந்து போரில் அவனை வெட்டி கொன்றேன். சுரபியை மீட்டு வந்தேன். வீடு திரும்பிய என்னை சுரபியை மீட்டு வந்ததற்காக தந்தை பாராட்டினார். என் தாயார் ரேணுகாதேவிக்கு ஒரு தெய்வீக தன்மை உண்டு. அவர் தினமும் நதிக்கரைக்கு செல்வார். அங்கு இருக்கும் உலர்ந்த மண்ணை எடுத்து ஒரு பானையை உருவாக்குவார். அந்த பானையில் நீரை நிரப்பி கொண்டு வீட்டிற்கு வருவார். ஒரு நாள் நதிக்கரையில் உள்ள மண்ணில் அவர் பானை செய்தபொழுது வானில் பறந்து சென்ற ஓர் அழகிய கந்தர்வனின் பிம்பம் நீரில் தெரிந்தது. இதை கண்டு என் தாயின் மனம் சலனப்பட்டது. இதன் காரணமாக அவரால் பானையை உருவாக்க முடியாமல் போனது. உண்மையை உணர்ந்த என் தந்தை எனக்கு ஒரு கட்டளையிட்டார். நீ உன் தாயை கொன்றுவிடு என்றார். தந்தையின் கோபத்தையும் ஆணையையும் கேட்ட என் தாய் அங்கிருந்து உடனடியாக வேறிடத்திற்கு சென்று விட்டார். செருப்பு தைக்கும் இனத்தை சேர்ந்த மாதங்கி என்ற பெண் தாய்க்கு அடைக்கலம் கொடுத்தார். என்னுடைய தந்தையின் ஆணைப்படி என் தாயான ரேணுகாதேவியின் தலையை சீவ முயன்றபொழுது இடையில் புகுந்து தடுத்தார் மாதங்கி.
ஆத்திரத்தில் இருவரது தலையையும் கொய்து விட்டேன் நான். என் தந்தை கூறியதை நான் நிறைவேற்றியதால் மகிழ்ந்தார் என் தந்தை. மகனே, வேண்டும் வரத்தை கேள் என்றார். இதற்காக காத்திருந்தேன் நான். தாயை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றேன். திகைத்த அவர், வெட்டப்பட்ட உன் தாயின் தலையை உடலுடன் சேர்த்து இந்த கமண்டல நீரை தெளி, உயிர் பெறுவாள் உன் அன்னை என்றார். அன்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற அவசரத்தில் நான் தவறுதலாக மாதங்கியின் உடலை என் அன்னையின் தலையோடு சேர்த்து விட்டேன். உடல் மாறிய காரணத்தால் அவர் மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டார். அதன் பின்னர் என் அன்னையின் உடலோடு மாதங்கியின் தலையை சேர்க்க அவரை எல்லம்மா என்று தண்டு மாரியம்மன் என்று அழைக்கத் தொடங்கினார்கள். இதற்கிடையே நான் மன்னன் கார்த்த வீரார்ஜுனனை கொன்றதை சக மன்னர்களால் பொறுத்து கொள்ளவே முடியவில்லை. அது எப்படி பிராமண குலத்தில் பிறந்த ஒருவன் ஒரு மன்னனை கொல்லலாம்? எனவே அவர்களில் பலரும் படையெடுத்து எனக்கு எதிராக திரண்டார்கள். ஆனால் போரில் அத்தனை பேரையும் நான் கொன்றேன். ஒரு பிராமணனுக்கு இத்தனை கோபம் ஆகாது என்றும் இந்த பாவங்கள் அனைத்தும் தீர புண்ணிய யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் யாத்திரை சென்றபோது கார்த்த வீரார்ஜுனனின் மகன்கள் வேறு மன்னர்களோடு எங்கள் ஆசிரமத்திற்கு வந்து என் தந்தை சகோதரர்களை கொன்றார்கள். கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற நான் அவர்களை கொன்று தீர்த்தேன். அவர்களின் இரத்தத்தை ஐந்து குளங்களில் தேக்கினேன். அவை சம்பந்த பஞ்சகம் என்று அழைக்கப்பட்டன. குருஷேத்திரத்தின் அருகிலுள்ள இங்குதான் போருக்கு முன் முன்னோர் சடங்குகளை பாண்டவர்கள் செய்தார்கள். பல மன்னர்களை கொன்றதற்காக மனம் வருந்தினேன். இரத்தக்கரை படிந்த என் கோடாரியை தண்ணில் கழுவிய பொழுது அதில் படிந்த ஒரு இரத்த துளியை மட்டும் என்னால் நீக்கவே முடியவில்லை. பல நதி நீர்களில் அந்த கோடாரியை சுத்தம் செய்த பொழுது அந்த இரத்த துளி அப்படியே இருந்தது. கர்நாடகாவில் ஓடிக்கொண்டிருந்த துங்கபத்ரா நதியில் அந்த கோடாரியை கழுவிய போது அந்த இரத்தக்கரை நீங்கியது. அந்த நதியின் மீது கொண்ட மரியாதை காரணமாக அந்த நதிக்கரையில் ஒரு சிவலிங்கத்தை வைத்து பூஜை செய்தேன். அந்த பகுதிதான் ராமகுண்டம் என்று பெயர் பெற்றது. குருஷேத்திரம் என்றவுடன் உங்களுக்கு பாரத போர் தான் நினைவுக்கு வரும். ஆனால் அதற்கு முன்பே அங்கு ஒரு ஆக்ரோஷமான போர் நடந்தது என்பது பல பேருக்கு தெரியாத உண்மை. பீஷ்மருக்கும் எனக்கும் இடையே நடந்த போர் தான் அது. ஓரிரு நாளில் முடிந்த போர் அல்லது, இருபத்தி நான்கு நாட்கள் நடந்த போர் அது. மகாபாரத போர் கூட பதினெட்டு நாட்களில் முடிவுற்றது. ஆனால் எங்களுடைய போர் இருபத்தி நான்கு நாட்கள் நடந்தது. பரசுராமருடைய கோயில் எங்கே இருக்குன்னு சொல்கிறேன். மகாராஷ்டிராவில் உள்ள ரத்னகிரி மாவட்டத்தில் சில்பூன் என்ற இடத்தில் உள்ளது பரசுராமரோட கோயில். பரசுராமர் அரபிக்கடலில் ஒரு அம்பை வீச கடல் பின்வாங்கியது. கடலில் புதைந்து கிடந்த ஒரு நிலப்பகுதி தான் கொங்கண பிரதேசம். அதாவது மும்பையிலிருந்து கேரளம் வரை உள்ள எழுநூற்றி இருபது கிலோமீட்டர் கடற்கரை பகுதி. பரசுராமரோட கோயில் எங்கே இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா, ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள சில்பூனில் தான் இருக்குது. மகேந்திரபுரி என்ற குன்றை தனது இருப்பிடமாக்கி கொண்டார் பரசுராமர். அங்குதான் இந்த கோவில் உள்ளது. தினமும் மாலையில் பரசுராமர் இமயமலைக்கு சென்று தவம் புரிந்துவிட்டு சூரியன் மறையும் பொழுது இங்கு வருவதாக ஐதீகம். இந்த பகுதியில் உள்ள மக்கள் இன்றளவும் அதை நம்புறாங்கங்க.
கோவாவிலையும் பரசுராமருக்கு கோயில் இருக்குங்க. கோடாரியை பரசுராமர் வீசினார். அந்த கோடாரி வீசப்பட்ட இடம்தான் மகாராஷ்டிராவில் நாசிக் மாவட்டத்தில் உள்ள சல்ஹெர் கோட்டையில் உள்ளது. இந்த கோயிலில் வழக்கமாக மனிதர்களின் காலடி போல நான்கு பங்கு அதிக அளவு கொண்ட காலடி தடங்கள் உள்ளன. பரசுராமரின் தாயாகிய ரேணுகாதேவி கோயில் ஒன்றும் இந்த பள்ளத்தாக்கில் உள்ளது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்குங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பதிவுகளுக்காக மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும்போது எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்ம கஷ்டப்படுறதாலேயோ கவலைப்படுறதுனாலேயோ இங்கே எதுவுமே மாற போகிறது கிடையாது. எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கோங்க. அப்போ தான் அதுலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். நமக்கு அதுலேருந்து வெளியில் வரத்துக்கான யோசனையும் பிறக்கும். அதுலேயே நம்ம மூழ்கி இருந்தோம்னா திரும்ப திரும்ப நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதில் ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. தள்ளி வச்சு பார்க்கும்போது ஒரு மூணாவது நபராக இருந்து அந்த பிரச்சனையை பார்க்கும்போது நிச்சயம் நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, அந்த விஷயத்துலேருந்து எப்படி கடந்து செல்றதுக்கான ஒரு வழியும் நமக்கு கிடைக்கும். இங்கே எல்லாமே கடவுளோட செயல்தான். நம்மளால் நடந்ததுன்றதுக்கு இங்கே எதுவுமே கிடையாதுன்னும் போது நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கங்க.